அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம லாஸ்ட் வீடியோவில் சர்ஃப், இல்மு சர்ஃபை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் வரக்கூடிய வினைச்சொற்களுக்கு தேவைப்படக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்று விடாமல் வரிசையாக ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கோம். அதாவது ஒரு வினைச்சொற்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அத்தனையும் அந்தந்த வார்த்தையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியத்தினால அந்த வார்த்தைகள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு வார்த்தைகளாக பார்த்துட்ருக்கோம். மஸ்தர் பார்த்தாச்சு, இஸ்மு ஃபியல் ஹர்ஃப்னா என்னன்னு பார்த்தாச்சு, முதக்கர் முஅன்னஸ் அப்படின்றத என்னன்னு பார்த்தாச்சு, வஹ்தான் தஸ்னியா ஜம அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், முத்தகல்லிம் முஹாத்தப் காயிப் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், மாரூஃப்னா என்ன, மஜ்ஹூல்னா என்ன, இதனுடைய அவசியம் ஏன் ஏற்படுது, ஒரு வேர்பை இப்படிலாம் பார்க்கணும், எதுக்கு இப்படிலாம் பார்க்கணும் அப்படிங்கிறத சின்ன சின்ன பேசிக் அண்டர்ஸ்டாண்டை நான் வந்து லாஸ்ட் வீடியோ வரைக்கும் கொடுத்தேன். ஓகேங்களா? இப்போ அதை தொடர்ந்து இன்னும் வார்த்தைகள் இருக்குது, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாரூஃப் மஜ்ஹூல் பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்த வார்த்தை இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா முஸ்பத், உடன்பாட்டு வினை, அதாவது பாசிட்டிவ் வேர்ப். மன்ஃபி எதிர்மறை வினை, அதாவது நெகட்டிவ் வேர்ப். ஒன்றும் கிடையாது, நான் ஒரு ஆக்ஷனை செஞ்சேன் அப்படின்னு சொன்னால் அது உடன்பாட்டு வினை. நான் ஒரு ஆக்ஷனை செய்யலை மறுப்பு தெரிவித்தா அது எதிர்மறை, அதுதான் எதிர்மறை வினை. இதுக்கு வந்து நெகட்டிவ் வேர்ப்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? முஸ்பத் அப்படின்னா நான் ஒரு விஷயத்துக்கு உடன்படுறேன், அதை நான் செஞ்சேன்னு ஒத்துக்கிறேன். நான் வந்து சாப்பிட்டேன், நான் எழுதினேன், நான் தூங்கினேன், நான் உட்கார்ந்தேன் அப்படின்னு நான் உடன்படுறேன், அந்த செயலுக்கு நான் உடன்படுகிறேன் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கு பேர் உடன்பாட்டு வினை. அதுதான் முஸ்பத் அரபிக்கில். ஓகேங்களா? பாசிட்டிவ் வேர்ப், ஒரு செயலை செஞ்சோன்னா அது பாசிட்டிவ், செய்யலைன்னா நெகட்டிவ். அதுதான் மன்ஃபி, எதிர்மறை வினை. நான் சாப்பிடல, நான் தூங்கலை, நான் உட்காரல, நான் எந்திரிக்கலை, நான் போகல வரல அப்படின்னு எப்படி சொன்னாலும் நான் செய்யலை, ஒரு ஆக்ஷனுக்கு நான் உடன்படவில்லை அப்படிங்கிறத பற்றி மறுத்து சொல்லக்கூடிய விஷயந்தான் எதிர்மறை வினை. ஸோ ஒரு வினை சொல்ல அது உடன்பாட்டு வினையா எதிர்மறை வினையா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால நம்ம அரபிக்கில் அதுக்கான வேர்டு முஸ்பத் மன்ஃபி அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. ஓகே, முஸ்பத்னா உடன்பாட்டு வினை, பாசிட்டிவ் வேர்ப். மன்ஃபினா எதிர்மறை வினை.
நெகட்டிவ் வேர்ப் எக்ஸாம்பிள் பாருங்க. அதே நசரை தான். அவன் ஒரு ஆண் உதவி செய்தான் அப்படின்னா அவன் உடன்படுறான், அவன் வந்து ஒரு ஆக்ஷனை செஞ்சான், அப்போ உடன்பட்டு அதை சொல்கிறோங்கும்போது அது வந்து உடன்பாட்டு வினை, that is முஸ்பத். அடுத்தது மா நசர, ஒரு நசரக்கு முன்னாடி மா மீம் அலிஃப் போட்டுட்டோன்னா அவன் உதவி செய்யவில்லை அப்படின்னு மாறிடும். இதை ஜஸ்ட் வந்து நீங்கள் பேசிக்காக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள்ஸை ரொம்ப டீப்பாக கூட புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது தொடர்ந்து இதை பற்றி தான் படிக்க போகிறோம். இந்த சாப்டரே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்னது தான், நம்ம வினைச்சொற்கள் அது எப்படிலாம் மாறும், எப்படிலாம் வரும், எப்படிலாம் சேஞ்ச் ஆகும், ஒரு மன்ஃபியாக எப்படி சேஞ்ச் ஆகும், முஸ்பத்தா எப்படி இருக்கும், மாரூஃபா எப்படி இருக்கும், மஜ்ஹூலா எப்படி இருக்கும், முதக்கரா எப்படி இருக்கும், முஅன்னஸா எப்படி இருக்கும், முஹாத்தபா எப்படி இருக்கும், முத்தகல்லிமா எப்படி இருக்கும், காயிபா எப்படி இருக்கும், இதெல்லாம் தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக ஒரு வினைச்சொற்களில் நம்ம பார்க்க வேண்டிய சட்டம் சப்ஜெக்ட்டுக்கு தான் இல்மு சர்ஃப் இல்லையா? ஸோ அந்த இல்மு சர்ஃபில் நம்ம என்ன செய்கிறோம், இந்த முஸ்பத்து மன்ஃபியையும் சேர்த்து தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ இல்மு சர்ஃபுக்கு கீழே ஒரு வேர்பை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு வேர்பில் இவ்வளோ விஷயங்கள் அடங்கி இருக்குது அப்படிங்கிற புரிதல் நமக்கு வேணும். ஸோ நசர அப்படிங்கிற உதாரணத்தில் உடன்பட்டிருக்கான் ஒரு ஆக்ஷனுக்குங்கிற அடிப்படையில் அது முஸ்பத்தான ஃபியல் அப்படின்னு சொல்லுவோம். மா நசர அவன் உதவி செய்யவில்லை அப்படின்னு சொல்லும்போது அது எதிர்மறை வினையாக இருக்குது. அதாவது அரபிக்கில் மன்ஃபி, மன்ஃபியான ஃபியல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மன்ஃபி முஸ்பத்துன்ற வார்த்தையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு வேர்ப்ஸ்லையும் இது எல்லா வார்த்தையும் நான் மாற்றி மாற்றி பயன்படுத்தும் போது உங்களுக்கு கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், கம்பல்சரி இந்த வார்த்தைகளை மெமரி பண்ணிக்கணும். நான் நடத்துகிறது முக்கியம் இல்லை, நீங்கள் வீடியோஸ் பார்க்குறது முக்கியம் இல்லை. இதை வந்து கம்பல்சரி நீங்கள் நோட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தொடர்ந்து இந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி இன்றைக்கி நைட்டே உட்காந்து எல்லா வேர்ட்ஸையும் நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, உட்காந்து மெமரி பண்ணி அரபிக்கோட இங்கிலீஷோட உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளோ அந்த லாங்குவேஜோட கனெக்ட் பண்ணி மெமரி பண்ணிக்கோங்க. It is very very essential. கண்டிப்பாக இது தேவை. நீங்கள் மனப்பாடம் பண்ணால் மட்டும்தான் மேற்கொண்ட கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ண முடியும். தொடர்ந்து நீங்கள் அட்டன் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கே உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டா அடுத்தடுத்த கிளாஸில் உங்களுக்கு சரி முஸ்பத்னா எப்படி சொல்கிறாங்க, மன்ஃபினா எப்படி சொல்கிறாங்க, முதக்கர்னா இதை சொல்கிறாங்க, முஅன்னஸ்னா இதை சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒரு வியூ, ஒரு கிளியர் கிறிஸ்டல் வியூ வந்து, அதாவது தெளிவான ஒரு பார்வை வந்து கிடைக்கும். ஓகேங்களா? வீடியோவை இதோடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹி தவானானில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு.